எழுத்துத் தேர்வு கிடையாது. நேரடியாக மேலாளர் பணிக்கு ஆள் எடுக்கும் IRCTC. இந்தியன் ரயில்வே வாரியத்தில் பணியாற்ற விரும்புவோருக்கு IRCTC ஒரு நல்ல வாய்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. அதன்படி மேலாளர் பணிக்கு ஆள் தேர்வு நடைபெறும் நிலையில் விருப்பம் உள்ளவர்கள் வருகின்ற இருபத்தைந்தாம் தேதிக்குள் விண்ணப்பிக்குமாறு தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்திய ரயில்வே கேட்டரிங் மற்றும் சுற்றுலா கழகம் புதிய மேலாளர் மற்றும் உதவி மேலாளர் பணியிடங்களுக்கான ஆள் சேர்ப்பை அறிவித்துள்ளது. பல்வேறு துறைகளில் இந்த பணியிடங்கள் உள்ளன. ஐஆர்சிடியில் பணிபுரிய விரும்புவோர் IRCTC dot com என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்கலாம். கடைசி நாள் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி. அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகத்தில் பட்டப்படிப்பு பிஎஸ்சி, பிடெக் அல்லது பிஇ பட்டம் பெற்றவர்கள் விண்ணப்பிக்கலாம். பணிக்கு ஏற்ப கல்வித் தகுதிகள் மாறுபடலாம். தொழில்நுட்ப அல்லது மேலாண்மை பின்னணி அவசியம். விண்ணப்பத்தின் கடைசி நாளில் ஐம்பத்தைந்து வயதுக்கு மேற்படாதவர்கள் விண்ணப்பிக்கலாம். அரசு விதிகளின்படி இடஒதுக்கீடு பிரிவினருக்கு வயது வரம்பில் தளர்வு உண்டு. எழுத்துத் தேர்வு கிடையாது. தகுதி பின்னர் தேர்ந்தெடுக்கப்படுவதால் நேர்காணல் அல்லது சான்றிதழ் சரிபார்ப்பு மூலம் தேர்வுகள் நடைபெறும். தகுதியும் அனுபவமும் உள்ளவர்களுக்கு சிறந்த வாய்ப்பு. சுற்றுலா, கேட்டரிங் மற்றும் டிஜிட்டல் சேவைகளில் விரிவடையும் ஐஆர்சிடியின் செயல்பாடுகளுக்கு திறமையானவர்களை நியமிப்பது இதன் நோக்கம். தேர்ந்தெடுக்கப்பட்டவர்களுக்கு மாதம் அறுபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரை சம்பளம் வழங்கப்படும். விண்ணப்பங்களை அஞ்சல் வழியும் சமர்ப்பிக்கலாம். தேவையான அனைத்து ஆவணங்களையும் சேர்த்து கடைசி தேதிக்குள் IRCTC அலுவலகத்தை அடைய வேண்டும். முழுமையற்ற அல்லது தாமதமான விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்படலாம்.